ஹாய் ஹலோ வணக்கங்க. இது Poojaloops Tamil சேனலுக்காக உங்கள் எல்லாருமே வரவேற்கிறேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேங்க. நீங்கள் எல்லாருமே ரொம்ப ரொம்ப நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நான் வந்து நம்ம சேனலில் வீடியோஸ் போட்டு ரொம்ப நாளாச்சுங்க. ஒரு சில காரணத்தால் ஒரு த்ரீ மந்த்ஸாக வீடியோஸ் எதுவும் போட முடியல, சாரிங்க. இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து பங்குனி உத்திரத்து அன்னைக்கு முருகருக்கு வந்து எப்படி பூஜை பண்ணேன் அப்படின்றத பற்றி. இப்போ ஒரு நாள் இருக்குன்னா அந்த நாள் ஃபுல்லாக நிம்மதியாக இருக்கணும், எந்த விஷயத்தை பற்றியும் நம்ம யோசிக்காமல் இருக்கணும் அப்படின்னா நான் எந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் செய்வேன் அப்படின்றத பற்றின டீட்டெயில் வீடியோ தாங்க நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். பங்குனி உத்திரம் வரதுனால நான் என்ன பண்ணேன், பூஜை ரூமெல்லாம் நீட்டாக க்ளீன் பண்ணி பூஜை பாத்திரத்தெல்லாம் நீட்டாக கழுவி அதுக்கு சந்தன குங்குமம்லாம் வைக்கிறதுன்னு சொல்லிட்டு ஒரு ரெண்டு நாளாக அந்த வேலையெல்லாம் செஞ்சிட்டு இருந்தேங்க. புதன் வியாழன் அப்புறம் வியா வெள்ளிக்கிழமை காலையில் வந்து பார்த்திங்கன்னா பங்குனி உத்திரங்க. அதனால் நான் காலையில் ஒரு நாலு மணிக்கெல்லாம் எழுந்து குளிச்சுட்டு அதுக்கப்புறம் பூஜை வேலையெல்லாம் வந்து செய்ய ஆரம்பிச்சிட்டேங்க. முந்தின நாளே கொஞ்சம் பூஜை பாத்திரத்தெல்லாம் கழுவி வச்சிருந்ததுனால எந்த வேலையும் கொஞ்சம் அதிகமாக இல்லைங்க. அதனால் ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நிலவாசலில் வந்து நீட்டாக தொடச்சி விட்டுட்டு அதுக்கு மஞ்சள் குங்குமம் வைக்கிறது, அரிசி மாவில் கோலம் போடுறது அப்படின்னு சொல்லிட்டு இந்த வேலைகளெல்லாம் செஞ்சுருந்தேன். எனக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த நிலவாசல் வந்து கொஞ்சம் க்ளீனாக இருக்கணுங்க, ரொம்ப அழகாக இருக்கணும். இந்த அரிசி மாவுலெல்லாம் கோலம் போட்டு அச்சடிச்ச மாதிரி இருக்கும், அது ரொம்ப நல்லாயிருக்கும் பார்க்கவே. அந்த நாள் ஃபுல்லாகவே ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் அது பார்க்கும்போது. நான் வந்து ரொம்ப அந்த செடியெல்லாம் வளர்க்குறது எனக்கு ரொம்ப பிடிக்குங்க. இந்த மணி பிளான்ட் வந்து நிறைய அடர்த்தியாக இருந்தால் அது எனக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த மாதிரி நான் வளர்த்துருக்கேன். அது வந்து முன்னாடியே இருக்கும்போது அது பார்க்க இன்னும் ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க. அந்த பச்சை கலரில் பார்க்கும்போதே மனசுக்கு ஒரு சந்தோஷம் வருங்க. அதனால் நான் எப்பயுமே முன்னாடி வச்சிருப்பேன் அந்த மாதிரி பாட்டில் போட்டு நல்லாயிருக்கும். இந்த மாதிரி மணி பிளான்ட் வீட்டு நிலவாசலில் வைக்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க. ஏன்னா வீட்டுக்குள்ளே வரும்போதும் போகும்போது அந்த பச்சை கலரில் நம்ம இலையெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு பெருசாக எதையும் செய்ய தேவையில்லைங்க. அதை நட்டு வச்சு தண்ணி ஊற்றி அடிக்கடி வெயிலில் கொண்டு போய் நம்ம வச்சா மட்டும் போதிக்குங்க, ரொம்ப சூப்பராக வந்துடும். நிலவாசலில் கோலம் போட்டுட்டு அதுக்கப்புறம் பூஜை ரூமில் சின்னதாக ஸ்டார் கோலம் போட்டு விட்டுட்டு கிச்சனில் கோலம் போட்டு விட்டுட்டு அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா எண்ணெல்லாம் விட்டு திரி போட்டு அதுக்கப்புறமா ஃபஸ்ட்டு நிலவாசலில் விளக்கேற்றி அதுக்கப்புறமா பூஜை ரூமில் விளக்கேற்றி முடிச்சிட்டேங்க எல்லா இடத்துலையும். அதுக்கப்புறம் கிச்சனில் ஒரு விளக்கேற்றிட்டேங்க. நான் வந்து ஃபஸ்ட்டு விளக்கேற்றி முடிச்சுட்டு அதுக்கப்புறமா தாங்க பூவெல்லாம் வச்சேன். ஏன்னா கொஞ்சம் டைம் ஆகிடுச்சு, அஞ்சரை மணி. அதனால் நான் வந்து பார்த்திங்கன்னா விளக்கேற்றி முடிச்சுட்டு அதுக்கப்புறமா தான் பூவெல்லாம் வச்சு வச்சேன். பூவெல்லாம் வச்சு அழகாக அலங்காரம் பண்ணி பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. நம்மள வந்து பார்த்திங்கன்னா எல்லா விளக்கையும் ஏற்றி முடிச்சுட்டு அதுக்கப்புறமா தான் நான் வந்து முருகருக்கு வந்து அபிஷேகம் பண்ணவே ஸ்டார்ட் பண்ணுவேங்க. எப்பயுமே இப்படி தான் செஞ்சிட்ருக்கேன். எனக்கு வந்து பார்த்திங்கன்னா முருகர்னால் ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க. ஏன் எதுக்குன்ட்டுலாம் தெரியாதுங்க, ஆனால் முருகரை ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க. அதுக்கப்புறம் வாராகியம்மா, இவங்க ரெண்டு பேரும் ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க. எதுக்கு என்னத்துக்கு அப்படின்னு காரணம் கேட்டால் எனக்கு தெரியாதுங்க, ஆனால் அவங்கள எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
இன்றைக்கி panguni Uthiram அப்படிங்கிறதுனால ஃபஸ்ட்டு விளக்கெல்லாம் ஏற்றி முடிச்சுட்டு அதுக்கப்புறமா தாங்க முருகருக்கு வந்து அபிஷேகம் பண்ணவே ஸ்டார்ட் பண்ணியிருந்தேன். இன்றைக்கி முருகருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆறு வகையான அபிஷேகங்கள் எல்லாம் செஞ்சுருந்தேங்க. என்னால் முடிஞ்ச ஒரு சில அபிஷேகங்கள் தாங்க செஞ்சுருந்தேன். பால் அபிஷேகம், தயிர் அபிஷேகம், அதுக்கப்புறம் சந்தன அபிஷேகம், அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா குங்குமம், அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா பன்னீர் அபிஷேகம், விபூதி அபிஷேகம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆறு வகையான அபிஷேகங்கள் தாங்க இன்றைக்கி செஞ்சுருந்தேன். நான் ஃபஸ்ட்டு வீடியோ ஸ்டார்டிங்லேயே சொல்லியிருந்தேன் இல்லைங்க, நான் நிம்மதியாக இருக்கணும், அந்த நாள் ஃபுல்லாக நிம்மதியாக போகணும், எந்த விஷயத்தை பற்றி நான் யோசிக்காமல் இருக்கணும் அப்படின்னா நான் வந்து செய்யக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா விளக்கேற்றி வைக்கிறது தாங்க. அது ஏன் எதுக்காகன்ட்டெல்லாம் தெரியாதுங்க. இப்போ கிட்டத்தட்ட ஒரு மூணு நாலு வருஷமாக செஞ்சிட்ருக்கேன். ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். இப்போ எனக்கு எவ்வளோ கஷ்டம் இருந்தாலுமே நான் விளக்கேற்றி வச்சுட்டு அதை பற்றி மறந்தே போய்டுவேங்க. அது எனக்கு இருக்கா அப்படின்றது எனக்கு தெரியாது. திருப்பி தூங்கி எழுந்தால் அடுத்த நாள் திருப்பியும் விளக்கேற்றி முடிச்சுட்டு அப்படி தாங்க போயிட்டுருக்கு. என்றைக்கெல்லாம் நான் விளக்கேற்றலை, பூஜை பண்ணல அப்படின்ற போதெல்லாம் எனக்கு ஏதோ மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஏதோ ஒரு மாதிரி நம்மளுக்கு இறுக்கமாக இருக்கிற மாதிரி இருக்கும். எனக்கு வந்து அப்படி தான் இருக்கும். அதனால் நான் தொடர்ந்து விளக்கேற்றிட்டுருக்கேன். எனக்கு எப்பேற்பட்ட கஷ்டமாக இருந்தால் இருந்தாலுமே சரிங்க, நான் வந்து முருகர்கிட்ட நான் விளக்கேற்றி சாமிக்கிட்ட சொல்லிட்டால் மட்டும் போதிக்குங்க. எந்த கடவுளாக இருந்தாலும் சரி, எனக்கு வாராகியம்மா முருகர் அப்படின்னா ரொம்ப பிடிக்குங்க. அதனால் அவங்கக்கிட்ட சொல்லிட்டா போதிக்குங்க. எதுக்கு என்னன்ட்டெல்லாம் தெரியாது, காரணத்தை சொல்கிறேனோ இல்லையா, நான் விளக்கேற்றிட்டா மட்டும் ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க மனசு. எனக்கு வந்து இதில் தான் நிம்மதி இருக்குன்னு எனக்கு கண்டுபிடிக்கவே ரொம்ப வருஷம் ஆச்சுங்க. ஆனால் வந்து இந்த மாதிரி நான் சாமி கும்பிட்ட பிறகு தாங்க மனசு ஒரு ஒரு நிலையாக இருக்குது, ஒரு அமைதியாகவும் இருக்குது, ரொம்ப சந்தோஷமாகவும் இருக்கும். சந்தோஷமாக இருக்குதோ இல்லையோ, ஆனால் நிம்மதியாக இருக்குங்க. எந்த கஷ்டத்தை பற்றி எனக்கு இந்த கஷ்டம் இருக்குது, எனக்கு இது கிடைக்கலையே, எனக்கு அது கிடைக்கலையே அப்படின்றத பற்றி நான் எதையும் யோசிக்காமல் இருக்கிறதுக்கு ஒரே காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நான் விளக்கேற்றி சாமி கும்பிட்றது தாங்க. உங்களுக்கு இந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு ஒரு நிம்மதியாக இருக்கணும் அப்படின்னா நீங்கள் டெய்லியும் ஏதாச்சும் ஒரு விஷயம் செய்வீங்க இல்லைங்க, அது என்ன விஷயம் அப்படின்றது என்னோட ஷேர் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக நான் எனக்கும் ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் நீங்கள் சொல்கிறத கேட்கும்போது. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா முருகருக்கு ஒரு ஆறு வகையான அபிஷேகங்கள் எல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா நல்லா தண் நல்ல தண்ணியில் கழுவிட்டு அவருக்கு வந்து பார்த்திங்கன்னா வஸ்திரம் சாத்தியிருந்தாங்க. ரெட் கலர் வஸ்திரம் சாத்தி அதுக்கப்புறம் சின்ன சின்ன ஸ்டோன் எல்லாம் இருக்கும் பாருங்கள், அது வந்து வாங்கி வந்து வச்சுருந்தாங்க. ரொம்ப அழகாக இருந்தார் பார்க்கவே. அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா ஷட்கோண கோலம் போட்டு அதில் ஓம் சரவண பவான்னு சொல்லிட்டு அரிசி மாவில் தாங்க போட்டிருந்தேன். அது ஃபஸ்ட்டே போட்டு விட்டதுனால நல்லா காஞ்சிருச்சு. அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா ஒரு மனை மேலே முருகரை அமர்த்திட்டு அதுக்கப்புறமா அவருக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து வெற்றிலை தீபம் வந்து போடலான்னு சொல்லிட்டு அவர் ஆறு வெத்தலை எடுத்து அதில் வந்து மஞ்சள் குங்குமம் வச்சு ஆறு வெத்தலையோட காம்பு இருக்கும் பாருங்கள், அதை வந்து கிள்ளி அந்த வேல் விளக்குல வந்து ஆறு விளக்கு இருக்குங்க, அதில் வந்து போட்டு நெய் விட்டு தாங்க இன்றைக்கி வந்து வெத்தலை தீபம் வந்து போட்டிருந்தாங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சுங்க. நெய் விட்டு ஏற்றும் போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அதுக்கப்புறமா ரெண்டு குத்து விளக்குமே ஏற்றி வச்சுருந்தாங்க.
நான் வந்து ஒரு பிளான் பண்ணுவேங்க, இப்படியெல்லாம் பூஜை பண்ணணும், இதெல்லாம் வாங்கி வச்சு பூஜை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு பிளான் பண்ணுவேன். ஆனால் அது ஒன்று நடக்குங்க. இன்றைக்கும் அப்படி தாங்க ஆச்சு. நான் வந்து முருகருக்கு வந்து அரளிப்பூ வச்சா ரொம்ப நல்லா இருக்குங்க, பார்க்கவும் நல்லாயிருக்கும். அவருக்கு வந்து இந்த மாதிரி ரெட் கலரில் பூ வச்சா ரொம்ப பிடிக்கும்னு சொல்லுவாங்கங்க. அதனால் நான் வந்து அரளிப்பூ வாங்கி வைக்கலான்னு நினச்சேன். ஆனால் எனக்கு ரெண்டு மூணு நாளில் தொடர்ந்து அந்த புதன், வியாழன், வெள்ளி இந்த மாதிரி மூணு நாளுமே ரெண்டு மூணு நாளாக தொடர்ந்து கிடைக்கவே இல்லைங்க. அதனால் நான் மல்லிகைப்பூ தாங்க வாங்கி வச்சுருந்தேன். இதுவே பார்த்திங்கன்னா கிடைக்கல, லாஸ்ட் மினிட்ல தான் கிடச்சிச்சு மல்லிகைப்பூவுமே. இந்த வேல் விளக்கில் வெத்தலை தீபம் போடும்போது அவ்வளோ சந்தோஷமாக இருக்குங்க. அது பார்க்கவே அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. அது நல்லா இருக்கும் பார்க்கவே. அந்த விளக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த அகல் விளக்கு மாதிரி இருக்கிறது ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இது பார்க்கும்போதே அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். நான் வந்து ரெட் கலர் திரியில் போட்டிருக்கேங்க. முருகருக்கு வந்து இந்த மாதிரி செவ்வாய்க்கிழமையில முக்கியமான நாள்லலாம் நான் இந்த மாதிரி ரெட் கலர் திரியில் போடும்போது ரொம்ப ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்கங்க. இந்த மாதிரி விளக்கேற்றி பார்த்தாவே சந்தோஷம் வந்துடுங்க. அவர் கொடுக்குறாரோ கொடுக்கலையோ, நம்ம கேட்டது நடக்குதோ நடக்கலையோ, ஆனால் வந்து நான் இந்த மாதிரி விளக்கேற்றி பார்க்கும்போது அவ்வளோ சந்தோஷமாயிடுங்க, நிம்மதியாயிடும். அதுக்கப்புறமா நம்ம என்ன கேட்கணுன்றத கூட மறந்து போயிடுவேன். அவ்வளோ அவ்வளோ ஒரு திருப்தி வந்துடும் இந்த மாதிரி விளக்கேற்றி பார்க்கும் போதே. எனக்கு வந்து இந்த மாதிரி திருப்தி ஒரு நாளில் இந்த மாதிரி பூஜை பண்ணி பார்த்தா ஒரு சந்தோஷம் வந்தாவே அதுவே போதிக்குங்க. இதே மாதிரி தான் அதுக்காகவே தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருக்கேன். அதுக்கப்புறம் இன்றைக்கி நெய்வேத்தியத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா பால் பாயசம் தாங்க செஞ்சுருந்தேன். பால் பாயசம் செஞ்சு அதுக்கப்புறம் வெத்தலை பாக்கு, வாழைப்பழம், அதோட காட்டு நெல்லிக்காய் கிடச்சிச்சிங்க, அதுவுமே வச்சுருந்தேன். இவ்வளோ தான் சிம்பிளாக தாங்க வச்சுருந்தேன் நெய்வேத்தியமெல்லாம். அதுக்கப்புறமா நான் வந்து பார்த்திங்கன்னா தூப தீப ஆராதனை எல்லாம் காட்டிட்டு அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா நெய்வேத்தியமும் கா வச்சுட்டு அதுக்கப்புறமா தாங்க போற்றி எல்லாம் சொல்ல ஆரம்பிக்குவேன். ஓம் சரவண பவ அப்படிங்கிற இந்த மந்திரத்தை தான் சொல்லி நான் வந்து பூஜையை வந்து அன்றைக்கி பண்ணியிருந்தேன். நான் வந்து வேல்மாறல், கந்த சஷ்டி கவசம் இதெல்லாம் படிக்கிறதுக்கு எனக்கு வந்து டைம் இருக்காதுங்க. அதனால் நான் என்ன பண்ணுவேன்னா அதை வந்து மொபைலில் பாட்டு வந்து போட்டு விட்டுட்டு சமையல் செஞ்சுக்கிட்டே அதை வந்து கேட்டுட்ருப்பேங்க. அப்படி தான் எனக்கு டைம் இருக்கும். நான் இந்த மாதிரி தாங்க செஞ்சிட்ருக்கேன். கடைசியாக கற்பூர ஆரத்தி காட்டி இன்றைக்கி என்னுடைய பூஜையை வந்து ரொம்ப நல்லபடியாக திருப்தியாக பூஜையை முடிச்சிட்டேங்க. அதே நான் வந்து இப்படி தாங்க சிம்பிளாக பங்குனி உத்திரத்து அன்னைக்கு வந்து நான் பூஜை பண்ணியிருந்தேன். நீங்களாம் எப்படி பூஜை பண்ணீங்க அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அது இல்லாமல் நீங்கள்லாம் நிம்மதியாக இருக்கிறதுக்கு ஒரு நாள் ஃபுல்லாக நிம்மதியாக இருப்பேன் இந்த வே இந்த வேலையெல்லாம் செஞ்சால், இந்த விஷயத்தெல்லாம் செஞ்சால் அப்படின்றது எதுன்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இவ்வளோ நேரம் வீடியோவை பொறுமையாக பார்த்தவங்க எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றிங்க.